வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல டிராக்டரும் ட்ரெய்லரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F E ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. முப்பத்தி ஒன்பது ஹெச்பி வரும். ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் பதினெட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டின வண்டி தான். மக்காடு மட்டும் லைட்டாக ஆல்டர் பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்ட சிங்கிள் வீல் ட்ரெய்லருங்க. தொண்ணூறு பாயிண்ட் வரும். சேனல் பார்த்தீங்கன்னா பதினாறு சேனல் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் காட்டூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F E tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.